காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில் உள்ள ஆட்சியில் நான் அமைச்சராக இருந்த பொழுது படகுகளை கையகப்படுத்தினாலோ நம்முடைய மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டாலோ நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் படகுகளை திரும்ப பெற்றிருக்கிறோம் மீனவர்களை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறோம் நான் நேரடியாக இலங்கை தூதரகத்தோடு பேசி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடு பேசி நம்முடைய தூதரகத்தின் மூலமாக அந்த மீனவர்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம் பிரதமர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட்டு உத்தரப்பு குழுவை மறுபடியும் அமைத்து இந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும் மூன்று பேர்கள் மிகப்பெரிய அளவில் குண்டடிப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள் விசைப்படகும் கோடிக்கணக்கான ரூபாய் பெருமான விசைப்படகும் இலங்கை கப்பற்படையால் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது இந்த நம்முடைய மீனவர்கள் தாக்குதல் தொடர்கதையாக புதுச்சேரி மாநிலம் மட்டுமல்ல காரைக்கால் பகுதியிலும் மற்றும் தமிழகத்திலும் இருக்கிறது தமிழக கடலோர பகுதியில் இருக்கிறது தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதுகிறார் நம்முடைய மாநிலத்துறை முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களும் கடிதம் எழுதுகிறார் ஆனால் விளைவு என்ன அந்த மீனவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் அவருடைய படகுகள் ஏலமிடப்படுகின்றன காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில் உள்ள ஆட்சியில் நான் அமைச்சராக இருந்த பொழுது படகுகளை கையகப்படுத்தினாலோ நம்முடைய மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டாலோ நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் படகுகளை திரும்ப பெற்றிருக்கிறோம் மீனவர்களை சிறையில் இருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறோம் நான் நேரடியாக இலங்கை தூதரகத்தோடு பேசி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடு பேசி நம்முடைய தூதரகத்தின் மூலமாக அந்த மீனவர்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம் குறிப்பாக நம்முடைய மீனவர்கள் தாக்கப்படுவது சம்பந்தமாக அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது இலங்கை அரசு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை அந்த நாட்டுக்கு அழைத்த போது மீனவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர் செல்லவில்லை ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்று முறை இலங்கைக்கு சென்றிருக்கிறார் இந்த பதினோரு ஆண்டுகளிலே வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்றிருக்கிறார் ஒரு மாதத்துக்கு முன்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை சென்றிருக்கிறார் இலங்கையினுடைய புதிய அதிபர் பிரதமரை பதினைந்து நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் ஆனால் ஏன் இந்த பிரச்சனை தீரவில்லை ஏன் நம்முடைய மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள் குறிப்பாக அந்த மூன்று மீனவர்களுக்கும் முறையாக சிகிச்சை அளிக்கப்படவில்லை ஒருவருடைய கால் நரம்பு பாதிக்கப்பட்டு அவர் மிக சுகவீனமாக இருக்கிறார் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அந்த குடும்பங்களை சந்தித்தோம் அவவிட விளக்கத்தை கேட்டோம் இது இது வந்து ஒரு மிக கொடூரமான செயல் ஒரு சிறிய நாடான இலங்கை இந்தியாவை மிரட்டுகிறது இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் பிரதமர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட்டு உத்தரப்பு குழுவை மறுபடியும் அமைத்து இந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும் சிறையில் அடைக்கப்பட்ட புதுச்சேரியில் காரைக்கால் மீனவர்கள் பதிமூணு பேரையும் எந்தவித நிபந்தனையும் விடுதலை செய்ய வேண்டும் அவருடைய படகுகளை திரும்ப கொடுக்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் அந்த மற்ற மீனவர்கள் சிறையில் இருக்கிற மீனவர்கள் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் அங்கே கோடியக்கரை தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் உள்ள மீனவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மத்திய அரசு மெத்தனமாக இதுல இருக்கக்கூடாது